Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
மார்க்கெட்லயே கம்மி சேதாரத்துல இன்னும் ஒரு பர்சன்ட் தள்ளுபடி கொடுப்போம். ஓகே, வைர நகை கேரட்டுக்கு ஃபைவ் தௌசண்ட் தள்ளுபடி கொடுப்போம்.
தள்ளுபடி திருவிழா.
தள்ளுபடி திருவிழா.
கிருஷ்ணகிரி புதிய பேருந்து நிலையம் பின்புறத்தில் மலைக்கோவில் ஒன்று அமைந்துள்ளது. அந்த கோவிலுக்கு கடந்த பத்தொன்பதாம் தேதி மதியம் திருப்பத்தூர் மாவட்டத்தைச் சேர்ந்த பெண் ஒருவர் தனது உறவுக்கார இளைஞருடன் வந்துள்ளார். மலை மேல் இருவரும் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்த போது திடீரென அங்கு வந்த நான்கு பேர் கொண்ட கும்பல் அவர்களை கத்தி முனையில் மிரட்டியுள்ளனர். அந்த பகுதியில் ஆள் நடமாட்டம் இல்லாத நேரம் பார்த்து கஞ்சா போதையில் இருந்த நான்கு வெறியர்களும் இளைஞரின் கழுத்தில் கத்தியை வைத்து அந்த பெண்ணை ஈவு இரக்கமின்றி கூட்டு பாலியல் வன்கொடுமைக்கு உட்படுத்தியுள்ளனர். அது மட்டுமல்லாமல் அதனை வீடியோவாக பதிவு செய்து கொண்டு அவர்களிடம் இருந்த பதினான்காயிரம் ரூபாய் பணம், நகை உள்ளிட்டவற்றை பறித்து கொண்டு அங்கிருந்து தப்பியுள்ளனர். இதனிடையே பாதிக்கப்பட்ட பெண் இந்த சம்பவம் குறித்து போலீசாரிடம் புகார் அளித்துள்ளார். அதன் பேரில் பெண்ணை மிரட்டி பாலியல் வன்கொடுமை செய்து வழிப்பறியில் ஈடுபட்ட நான்கு போதை இளைஞர்களை கைது செய்ய போலீசார் களத்தில் இறங்கினர். முதற்கட்ட விசாரணையில் குற்றச்செயலில் ஈடுபட்ட நான்கு பேரும் கிருஷ்ணகிரியைச் சேர்ந்த சுரேஷ், கலையரசன், அபிஷேக், நாராயணன் என்பது தெரிய வந்தது. இவர்கள் அனைவருமே இருபத்தி மூன்று வயதிற்கு உட்பட்டவர்கள். இதில் கலையரசன், அபிஷேக்கை போலீசார் கைது செய்துள்ள நிலையில் தலைமறைவாக இருந்த மற்ற இருவரையும் தீவிரமாக தேடி வந்தனர். அவர்கள் பொன்மலைக்குட்டை பெருமாள் கோவில் பின்புறம் பதுங்கியிருப்பதாக கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் போலீசார் அவர்களை சுற்றி வளைத்து கைது செய்ய முயன்றனர். அப்போது குற்றவாளிகள் போலீசாரை கண்டதும் அங்கிருந்து தப்பிச் செல்ல முயன்றுள்ளனர். விடாமல் துரத்தி சென்ற போது குற்றவாளிகள் தாங்கள் மறைத்து வைத்திருந்த கத்தியால் காவலர்களை தாக்கியுள்ளனர். இதில் இரண்டு காவலர்கள் காயமடைந்தனர். இதனால் தற்காப்புக்காக போலீசார் துப்பாக்கியால் சுட்டதில் சுரேஷ் என்ற குற்றவாளி காலில் குண்டு பாய்ந்தது. மேலும் தப்பிச் செல்ல முயன்ற மற்றொரு குற்றவாளி நாராயணன் காலில் எலும்பு முறிவு ஏற்பட்டுள்ளது. இதனிடையே காயமடைந்தவர்களை அரசு மருத்துவமனையில் சேர்த்து சிகிச்சை அளித்து வருகின்றனர். பின்னர் துப்பாக்கிச் சூடு நடைபெற்ற இடத்தில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தங்கதுரை நேரில் சென்று ஆய்வு மேற்கொண்டு வந்தார். மலைக்கோவிலுக்கு வந்த பெண்ணை மிரட்டி கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்த சம்பவம் கிருஷ்ணகிரியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam த்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.